GP ELECTRONICS 360 வழங்கும் நலமுடன் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சர்வீஸ் ஆரம்பிக்கிறோம். டுவெல்ட்ரான் எழுதியிருக்கு பாருங்க. Charging FM receiver with 4 speaker சார்ஜபிளா? இப்படி ஒரு ரேடியோ இருக்கிறத முதல் முதல் நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்தியாவுக்கு வந்து செட்டை சர்வீஸுக்கு ஓப்பன் பண்ணுவோம். ஸ்பீக்கர் போய் எடுத்து கழட்டிட்டேன்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. உள்ள பேட்டரி இருக்கான்னு பார்ப்போம். செட்டோட பேக் சைடு செட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. ஸ்பீக்கர் இல்லை. டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. 500 மில்லி அம்பியர் தான் இருக்கும். பேட்ரி உப்பிட்டு இருக்குது பாருங்க. கேபிள் டை போட்டு டைட் பண்ணியிருக்காங்க தான் பேட்ரி. கீழே ஒரு அட்டை வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. மற்றபடி நார்மல் செட்டு தான். ஐசியோட நம்பர் பார்ப்போம், சுத்தம் பண்ணுவோம். பின்ன மறுபடியும் சர்வீஸ் ஆரம்பிப்போம். பவர் கொடுத்து செக் பண்ண இல்லை, சுத்தம் பண்ணிவிட்டு பவர் கொடுத்து செக் பண்ணிக்கோ. சில ஒயர் விட்டுருக்குது, கிரவுண்ட் ஒயர் விட்டுருக்குது, சிக்னலில் இன்புட் ஆகிற ஒயர் விட்டுருக்குது. பாப்பா அந்த கனெக்ஷன் மறுபடியும் கொடுத்துக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்டரியை ரிமூவ் பண்ணி எத்தனை வோல்ட் பேட்டரிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த செட்டுக்கு தான் பேட்ரி. இந்த பேட்டரியை வச்சு தான் சார்ஜபிள் பேட்ரி, கரண்ட் இல்லைனாலும் செட்டு பாடும் அப்படிங்கிற மாரி செட்டு தயார் பண்ணியிருக்காங்க. கரண்ட் இல்லைனாலும் பாடும் அந்த பேட்ரி இருந்ததுன்னா. அதனால் இப்போ கஸ்டமர் பேட்ரி வேறு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரியல கன்ஃபார்மாக. இந்த பேட்டரியை ரிமூவ் பண்ணி எத்தனை வோல்ட்டுங்கிறத கண்டுபிடிக்கும். செட்டு எத்தனை வோல்ட்டுங்கிறது இது வரைக்குமே தெரியல, எங்கேயும் எழுதவும் இல்லை. பேட்டரியை கட் பண்ணி எடுத்துட்டோம். விவரம் புரிஞ்சிருச்சு. 3.7 வோல்ட் நித்தியமேன் பேட்டரி, 1800 மில்லி ஆம்பியரு, ரீசார்ஜபிள் பேட்டரின்னு எழுதியிருக்கு. ஃபுல் சார்ஜில் வந்து 4.2 வோல்ட்டு. விவரம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, அதிகமாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. பேட்ரி உப்பி போச்சு. இதுதான் பேட்ரி. நம்மள்ட்ட பேட்ரி இருக்குது, போட்டு பார்க்கலாம். அனதர் டைப்பு பேட்டரியை பெண்டிங்கில் வச்சுருவோம், மற்ற வேலையை செய்வோம். நம்மள்ட்ட இருக்க ஒரு ஸ்பீக்கரை எடுத்து கனெக்ஷன் பண்ணிடுவோம். கஸ்டமர்லாம் பார்த்தா அது நடக்காது.
செட்டு ரெடி பண்ணி வச்சுப்போம். மெயினாக வால்யூம் கண்ட்ரோலுக்கு சிக்னல் இன்புட் கொடுக்கணும். இதுதான் போர்டுலேருந்து வர சிக்னலு. இது வழியாக கான்டாக்ட் ஆகும். இங்கே இதுக்கும் இந்த பின்னுக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன் வரணும். அது இல்லை. இது கிரவுண்டு ஒயர் நிற்கிது. செட்டை ஆன் பண்ணி பார்த்துப்போம், பவர் கொடுத்து. அதுக்கப்புறம் கனெக்ஷன் பற்ற வைக்கும். ஸ்பீக்கர் ஒயரை பற்ற வச்சுருவோம். ஸ்பீக்கரை ஃபிட் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டோம். இந்த ஸ்பீக்கரை ஃபிட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வந்து இனிமேல் ஒயரை கொடுத்துட்டு கனெக்ஷன் கொடுப்போம். பாட விட்டு பார்ப்போம். ஸ்பீக்கரில் உள்ள ப்ளஸ் மைனஸ் தெரிய மாட்டேங்குது கேமராவில். பற்ற வச்சுட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா செட்டில் கனெக்ஷன் பண்ணுவோம். அவுட் ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். ஒயிட்டை வந்து மைனஸாக ஆக்கி கனெக்ஷன் கொடுத்துருக்கோம், கிரவுண்ட் பண்ணியிருக்கோம். ரெட்டு வந்து அவுட் ஸ்பீக்கரு இன் ஸ்பீக்கருங்கிற சேஞ்சு ஒரு சுவிட்சில் டாப்பில் கொடுத்துருக்கோம். டவுனில் இருக்கிறது அவுட் ஸ்பீக்கரு, டாப்பில் இருக்கிறது வந்து உள்ளே உள்ள ஸ்பீக்கரு, இன்சைடு ஸ்பீக்கரு. இந்த பிளாக்கு வந்து அவுட் சைடு ஸ்பீக்கரு, இந்த ஹோல்டர் வழியாக வெளியிலேருந்து எடுத்துக்கிறது மாதிரி. ஓகே, இதுக்கு கனெக்ஷன் கொடுத்துட்டோம். செட்டை ஆன் பண்ண போகிறோம். மிக அருமையான ட்ரைனிங், ப்ராக்டிக்கல் நாலேஜ் கிடைக்க போகுது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓரளவு சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா செட்டுக்கு என்ன மெயின் பவருங்கிறத இப்போ அளந்து பார்க்க போகிறோம். 9 வோல்ட்டு ஃபங்க்ஷன் வோல்ட்டு போக 7 பாயிண்ட், சரி 9 வோல்ட்டு தான் ஃபங்க்ஷன் வோல்ட்டு எடுக்குது. செட்டை ஆன் பண்ணியிருக்கேன். எப்படி சத்தம் கேட்குதுன்னு பாருங்கள். இந்த சவுண்டு ஏன் வருது? சவுண்டு மாற்றம் கையை வைக்கும்போது இதுமாரி சத்தம் கேட்டுச்சுன்னா வால்யூம் கண்ட்ரோலில் எர்த்தாகலைன்னா இதுமாரி கேட்கும். நம்ம வந்து நெகட்டிவ் பவர் வந்து செட்டு ஃபுல்லாக எர்த்தாகணும். அது ஆகலைங்கும் போது இந்த இது கேட்க இந்த சவுண்டு தான் வரும். இப்போ சிக்னல் இன்புட் ஆகலை. சிக்னல் இன்புட் ஆகலைன்னா எதனால் இன்புட் ஆகலை? சிக்னல் இங்கே வந்துடுச்சு போர்டுலேருந்து, இந்த மேலே உள்ள இதுலேருந்து அவுட்டு, அவுட்லேருந்து நேராக போய் இந்த கண்ட்ரோலில் கிடக்கணும். இப்போ பாருங்க, சவுண்டு கேட்குதா?
இப்போ பாருங்கள், இந்த இது வந்து சவுண்டு கேட்கணும். ஓகே, இப்போ இந்த சவுண்டு எல்லா இடத்துலையும் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒயரு கனெக்ஷன் இல்லாமல் இருக்குது. இப்போ வால்யூம் கண்ட்ரோல் ஏறத்தாவலன்னு சொல்கிறேன்ல, அதுதான் பாருங்கள், இதுலேயும் கேட்கும். ஏன்னா இதான் எர்த்து கண்ட்ரோல் இதே இருக்குது பாருங்கள், இதுலேயும் கேட்கும். இந்த லைட்டு எரியாது, ஏன்னா இதுக்கு நெகட்டிவ் பவர் கிடைக்கல, பாசிட்டிவ் பவர் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கும் ஒரு ஒயர் கொடுக்குறோம், இதை எர்த் பண்ணுறோம், இந்த சவுண்டெல்லாம் நிப்பாட்டுறோம். ஸ்டேஷன் பாடாது பாருங்கள், பாடாது. எதனால் பாடாதுன்னா, எதனால் பாடாதுங்கிறத தெரிஞ்சுங்க. இதுக்கும் இதுக்கும் கனெக்ஷன் இல்லை. கிரவுண்டை கொடுக்காம கனெக்ஷன் கொடுத்தா கண்ட்ரோல் ஆகாமல் சவுண்டு மட்டும் வரும். சமயத்தில் டேஷன் கிடைக்கும். பார்ப்போம், கண்டினியூ பண்ணி. சிகப்பு ஒயரு இதுக்கு இதுக்கும் கொடுத்துட்டேன். கருப்பு பார்க்காதீங்க, கருப்பு இப்போ அதை பற்றி பேச வேண்டாம். இப்போ அங்கே பற்ற வச்சோன்னா சிக்னல் வந்தோடனே லைட் ஆஃபாக எரியுது பாருங்கள். இப்போ ஆன் பண்ணால் ஒரே சவுண்டாக கேட்கணும், கண்ட்ரோல் இல்லாமல். ஸ்டேஷன் வேறு கிடைச்சாலும் கிடைக்கலாம். இப்போ லைட்டாக ஸ்டேஷன் கிடச்சிது, ஒரே சத்தமாக இருந்ததில்ல, அது வந்து சத்தத்தை எப்படி அரெஸ்ட் பண்ணுறது? கண்ட்ரோல் ஏர்த்தாவல ஏர்த்தாவலன்னு சொல்லிகிட்டு இருக்கேன்ல. இப்போ பாருங்கள், ஆன் பண்ணிட்டேன். இப்போ பார்த்துங்க, நின்றுடுச்சிங்களா? லைட் ஏறி பிரைட்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வால்யூம் கண்ட்ரோலை தூக்கணும், அதிகமாக சவுண்டு வைக்கணும். வால்யூம் கண்ட்ரோலை எர்த் பண்ணிட்டோம். சவுண்டை அதிகப்படுத்தி பார்ப்போம்.
மதிப்புள்ள 85,000 பரிசுகளை வெல்லுங்கள்.
கிளியராக பாட ஆரம்பிச்சிச்சா? கிளியராக பாடுதுங்களா? வால்யூம் கண்ட்ரோலை எர்த் பண்ணிட்டோம்.
9 ஒலிபரப்பில் இணைந்து நிகழ்ச்சிகளை கேட்டுக் கொண்டிருப்பது அனில் ராகி சேமியா, நாகப்பட்டினம்.
சிக்னல் கொடுத்தோன்னா ரேடியோ பாடுது பாருங்கள். காப்பிரைட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை பயமாக இருக்குது, பார்த்துப்போம்.
நிகழ்ச்சியின் பகுதியினை வழங்குவோர் இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்கும் அனில்.
எப்படி கிளியராக இருக்கா? ஓகே, அடுத்தது பேட்ரி செக்ஷனை பார்ப்போம். வேறு பேட்ரி போட்டு சார்ஜ் ஆகுதான்னு கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பேட்ரி ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுவும் லித்தியம் பேட்ரி தான். வாட்ச் அவர் மட்டும் குறைச்சலாக இருக்குது.
இது 3.7 வோல்ட்டு. அது 1800, இது 2000. சரி, 1200 இது, அது 1800 எம்ஏ 800, இது 1200 mAh. இந்த நித்தியம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இது கூட இருக்குது, பரவாயில்ல. வாட்ச் ஹவரும் வந்து இந்த பேட்டரி கம்மி தான், வாட்ச் ஹவரும் கம்மி தான். இதில் வாட்ச் ஹவர் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேப்பா, பார்த்துக்கோ. பேக்கிங்கெல்லாம் பிரித்து இந்த பேட்டரியை பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் பிஎம்எஸ் இருக்குது, டெஸ்ட் பண்ணிப்போம். இந்த பேட்டரி வச்சு இது ஒன்று நம்மள்கிட்ட இருக்குது. இது இப்போ இதுவும் போகிற அதே தான் 1200 mAh தான், 3.7 வோல்ட்டு தான், 4.5 வாட்ச் அவர் 4.44 இருக்குது. பரவாயில்ல. இந்த பேட்டரி வச்சு டெஸ்ட் பண்ணிக்கோ. அது ஒயர்லாம் வெட்டி வீணாக்க வேண்டாம். பார்த்தீங்கன்னா இந்த டயோடு முனையில் ஒரு சால்ட்ரு தெரிஞ்சுது, பாசிட்டிவ் வோல்ட் வந்தது அதில். இது டிரான்ஸ்ஃபார்மர் சென்டர் பண்ணி நெகட்டிவ் வோல்ட்டு அப்படியே பேட்டரியில் லோடு பண்ணுறோம். டெஸ்ட்டு இது. இது ஓகே ஆகிடுச்சுன்னா இந்த பேட்டரியை கொடுப்போம். இதில் பிஎம்எஸ் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மேலே ஒரு பெருசாக இருக்குல்ல பிஎம்எஸ் இருக்குது, பேட்டரியை கொடுக்கலாம். பார்ப்போம். இந்த ரேடியோ கொஞ்சம் நேரம் சார்ஜ் ஆகி பாடுதான்னு பார்த்துப்போம். செட் ஆஃபாக இருந்தாலும் பேட்ரி வந்து கனெக்ஷன்லேயே இருக்குது, அதுமாரி கொடுத்துருக்காங்க. நம்ம பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்குறோம். பார்த்துங்க நண்பர்களே, இந்த பவர் ஒயரை பிடுங்கிட்டோம். பேட்டரியை சார்ஜுக்கு கொடுத்துருக்குறோம். ஒரு அரை மணி நேரம் சார்ஜ் ஆகிருக்கு. இங்கே பார்த்துங்க, இதில் கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். பழசு அப்படி தான் கனெக்ஷன் இருந்திருக்கு. இப்போ செட்டை ஆன் பண்ணுறோம்.
அகம் கண்டதை புறம் சொல்லாதே. அவர் என்னுடைய கிராமத்தில் அடக்கமாகி இருக்கிறார். சிவலிங்கம் வைத்து எங்கள் ஊரில் அதை பூஜை செய்து வருகிறார்கள். ஆனால் கோரக்க சித்தர் அம்பாளினுடைய திருவடியும் சிவன் திருவடியும் மேலே வைத்து இங்கே பூஜை செய்கிறார்கள்.
எப்படி பாடுது?
அவருடைய காதின் வழி நாம் சொல்லுகிற மந்திரங்கள் இன்றைக்கும் அவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்.
பேட்டரியில்
இந்த நம்பிக்கை பலிக்கும்.
சப்போர்ட் பண்ணுது.
ஆகவே சித்தர்களை வேடிக்கையாக பார்க்காமல் சித்தர்களை மனப்பூர்வமாக நம்பினால் அவருடைய கருணை கடாட்சம் கடல் அளவு நமக்கு கிடைக்கும் என்பதில் எனக்கே சில அனுபவம்.
பேட்டரி எப்படி சவுண்ட் இருக்கு, எப்படி நம்பர்கள் இருக்குது சவுண்டு, இந்த பேட்ரி எப்படி சப்போர்ட் பண்ணுது. ரொம்ப அருமையாக, ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
படைத்து பார்த்தார். சிவாய நம என்று சொல்லக்கூடாது பல்லவ சாம்ராஜ்யத்தில். சிவாய நம என்று சொன்னால் அவனுக்கு மரண தண்டனை.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
அப்படி சொன்னார்கள். ஆனால் அவர் சிவாய நம என்று திருப்பி திருப்பி சொன்னார். யானையை விட்டு மோத விட்டார்.
எப்படிப்பா இருக்குது, மன திருப்தியாக இருக்குது. இந்த பேட்டரியை உள்ளே வச்சு அப்படியே ஒரு இது டேப் அடித்து வச்சிடலான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நாப்பெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். நாப்பெல்லாம் ஆரம்பத்தில் இல்லாமல் இருந்தது, எல்லாம் இடையெல்லாம் போட்டிருக்கிறோம். வீடியோ வளர்ந்துக்கிட்டே போவோம். இப்படியே கனெக்ஷன் கொடுத்துடலாம். டேப் அடித்து உள்ளே ஒரு இதை வச்சு கட்டிடலாம். அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி க்ளோஸ் பண்ணுவோம்.
கணவன் ஒரு வழியில, மனைவி ஒரு வழியில, பிள்ளைகள் ஒரு வழியில, அவரவர்கள் எந்த வழியில போறோம்னு தெரியாம இருக்கிற காலகட்டத்துல சித்தர் நெறிய நாம எங்கெங்க பின்பற்றுவதற்கான கால நேரம் என்று சொல்லி சித்தர் நெறி போற்றத்தக்கதுதான், மானுடம் வாழ்வதற்காக தோற்றுவிக்கப்பட்டதுதான்.
சும்மா டெஸ்ட்டுக்காக அந்த பேட்டரியை போட்டிருந்தோம். நல்லா வேலை செய்யுதுங்கிறத நீங்களே பார்த்துட்டீங்க. இந்த பேட்டரியை ரிமூவ் பண்ணிட்டோம். இது பிஎம்எஸோடு இருக்குது. இந்த பேட்டரி இதில் போட போகிறோம். நல்லா வேலை செஞ்சுருக்குங்க செட்டு. 14 வருஷம் ஓடி, 14 15 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கு. இன்னும் அந்த கிளாரிட்டி குவாலிட்டி மாறாமல் பாடுது. இந்த ரொம்ப நல்ல ரேடியோ. இந்த பேட்டரியை மாற்றிட்டு வீடியோ முடிக்கலாம். வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதிய கண்டுபிடிப்புகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. பேட்ரி புது புது டைப்பில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நம்ம இருக்கிற ஏரியாவில் இதில் இருந்த இந்த டைப்பு பேட்ரி கிடைக்கல. இது ஓல்டு டைப் ஆகிடுச்சு. ஒன்றும் மாற்றம் இல்லை. 3.7 வோல்ட் தான், 1800 மில்லி ஆம்பியர் தான். 6 ஹவர் வந்து வாட்ச் ஹவர் இது கிடைக்கும் நம்மள்ட்ட இருக்க பேட்ரி. இந்த பேட்ரி பாருங்கள், இது 3.7 வோல்ட் தான். 4 hour watch hour, 1200 milli ampere, 1200 milli ampere. இது ஒன்றும் அதோட பவர் கம்மி தான் இது. இருந்தாலும் நமக்கு இந்த பேட்ரி வைக்க போகிறோம். இது நித்திமயம் தான், அதுவும் நித்திமயம் தான். அது டைப்பு வேறு, இது டைப்பு வேறு, ரெண்டும் ஒன்றும் ஒன்று தான். காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குல்ல, உங்களுக்கு புது கண்டுபிடிப்பு வந்துக்கிட்டே இருக்குது. இது பேட்ரி டைப்பு மாறிக்கிட்டே இருக்குது. அது செல்ஃபோனில் உள்ளே இருக்கிற டைப்பில் இருக்குது, இது வந்து வேறு டைப்பில் இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒரே வேலை தான் செய்யும். பார்ப்போம், இந்த இதை ஃபிட் பண்ணிவிட்டு கனெக்ஷன் கொடுத்து வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். சோனி ஐசி பேட்ரி இந்த இடத்துல வச்சு கேபிள் டைப் போட்டோம். ஒரு ஓரமாக வச்சுருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படி ஸ்பீக்கர் இடிக்குது. அப்படியே கொண்டு வந்து டயோடில் ஏற்கனவே இருந்த இடத்துலையே கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். நம்ம எந்த கனெக்ஷனும் மாற்றலை. இதில் தான் அந்த பழைய கனெக்ஷன் வந்து அங்கே கொடுத்துருக்கோம். அதேமாரி இங்கே தான் இந்த இடத்துல தான் கனெக்ஷன் வந்து அதில் கொடுத்துட்டோம். பேட்ரி மட்டும்தான் மாறி இருக்குது, வேறு எதுவும் மாற்றமும் இல்லை. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு வீடியோ முடிச்சுப்போம். ஒரு நட பாட விட்டு பார்ப்போமே, இந்த பேட்ரி சப்போர்ட் பண்ணுதானே.
விருதாச்சலம் ஸ்ரீ ஜெயின் ஜுவல்லரியில உங்கள்.
நேரலை தொலைபேசி வழி நிகழ்ச்சி கவிமுற்றம்.
பாடுது. ஓகே, க்ளோஸ் பண்ணிவிடுவோம்.
நாளை நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்கும்.
சரி பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டோம். திரும்ப வீடியோ முடிச்சுக்கிறோம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பேன் என்று சொல்லி இந்த வீடியோ கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.